தஞ்சாவூரில் சம்பா பயிர் கருகியதற்கு இழப்பீடு வழங்கும் நிகழ்ச்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சர் வைத்தியலிங்கம் விவசாயிகளை கடுமையாக திட்டி பேசியதால் பரபரப்பு நிலவியது. தமிழக அரசின் நிவாரணத் தொகையை வழங்கிவிட்டு அமைச்சர் வைத்தியலிங்கம் பேச ஆரம்பித்தார். அவரது பேச்சுக்கு வந்திருந்த விவசாயிகள் யாரும் கைத்தட்டவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அமைச்சர் வைத்தியலிங்கம் கைத்தட்டுமாறு விவசாயிகளை நோக்கி வசைமாறி பொழிந்தார். அறிவில்லாதவர்கள், உணர்ச்சியற்ற பிண்டங்கள் என்று அமைச்சர் கடுமையான வார்த்தைகளால் திட்டியதால் விவசாயிகள் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தனர்.
கர்நாடகா சென்று அந்த மன்னனை வென்று அந்த அவன் கட்டி அணையை உடைத்து தண்ணீர் கொண்டு வருவதற்கு சமமாக புரட்சி தலைவி இன்றைக்கு இந்த ஆணையை பெற்றிருக்கிறார். இங்க உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு கைத்தட்ட அறிவே இல்லையா? கைத்தட்டுங்கயா. இப்ப தூரம் சொல்றேன், சும்மா உட்கார்ந்து இருக்கிறீங்க. என்ன வந்து அரசியல்வாத மட்டுமா முடியா? என்ன சொல்றேன்னு புரியுதா இல்லையா? நல்லா கைத்தட்டுங்க. மனம் இல்லையா உங்களுக்குலாம்? நல்லா கைத்தட்டுங்க. எவ்வளவு கஷ்டம், என்ன உண்மைன்னு தெரியல உங்களுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்து உண்ணாவிரதம் இருந்து போராடி என்ன பயன்? உணர்ச்சியற்ற புத்தகங்களாக உட்கார்ந்துருக்கிறீங்க. சத்தம் போட்டு உண்மையை நல்லதுக்கு ஆதரவு கொடுக்கணும், எதிர்ப்புக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கணும். இது ஜனநாயக நாடு.